ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB board சார்பாக பிசி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக இளஞ்சி அப்படின்ற ஒரு தேர்வு மையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோசடி நடைபெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன மோசடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்காசி மாவட்டத்தில் இளஞ்சி அப்படின்ற இடத்துல ஒரு சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஓகேவா, காவலர் தேர்வுக்கான தேர்வு மையம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த தேர்வு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பசங்க, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபாலகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு நபரும் பாண்டியராஜ் அப்படின்ற ஒரு நபரும், இந்த 2 நபர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்வு எழுத போயிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தங்களுடைய செல்ஃபோனை எடுத்துகிட்டு போய் தேர்வு மையத்தில் அவங்க கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த கொஷின் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த கொஷின் பேப்பர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வேற ஒரு பொண்ணுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மூன்றாவது ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறித்து அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு பகல் பாராமல் படித்து இந்த எக்ஸாமுக்கு வந்து தயாராகிட்டு நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே பார்ட் வந்து ஓரளவுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் பகுதி ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான போஸ்டிங் தான். கிட்டத்தட்ட ஒரு 3400 கிட்ட தான் இதுக்கு வேக்கன்சியே விட்டாங்க. அப்போ இந்த வேக்கன்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மாணவர்கள் வந்து இந்த தேர்வுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விண்ணப்பிச்சு தேர்வு எழுதியிருக்காங்க. அப்போ இவ்வளோ பேர் எழுதக்கூடிய ஒரு தேர்வில் இந்த மாதிரி ஒரு மோசடி வந்து எப்படி நடக்குது? மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தேர்வு அந்த மையத்துக்குள்ளே போனதுக்கப்புறமே அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பிசி இல்லை ஹெட் கான்ஸ்டபிள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய செல்ஃபோனை வாங்கி வச்சுட்டு நமக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த 2 பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா செல்ஃபோனே உள்ளே கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நமக்கு செக் பண்ணுவாங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போலீஸாருடைய துணை இல்லாமல், ஓகேவா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய துணை இல்லாமல் போயிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க முன்னாடியே செக் பண்ணுவாங்க. நம்ம பாக்கெட்லாம் செக் பண்ணி செல்ஃபோன் இருக்கா, வேறு ஏதாவது டிவைஸ் இருக்கா, கால்குலேட்டரு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச், இதெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 பேரையுமே பிடிச்சிருக்காங்க. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 பேரையும் பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பொண்ணுக்கு அனுப்புனாங்க இல்லையா, அவங்களையும் வந்து பிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உரிய முறையில் விசாரணை நடத்தி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோசடி வந்து தடுக்கப்பட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ அவங்க வந்து ஏதாவது ஒரு குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தாலோ அது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கும். உண்மையாக படித்த மாணவர்கள் வந்து இதில் பாதிக்கப்படுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையும். இது வந்து பாருங்கள், இது பாருங்க, இந்த மாதிரி வந்து செக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போன உடனே நமக்கு செல்ஃபோனு, ஓகேவா, ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த நியூஸ் எதில் வந்தது அப்படின்னா எந்த ஒரு சேனல்லுமே வரல, தந்தி நியூஸுங்க பாருங்கள். தந்தி நியூஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் நானே பார்த்தேன். தந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக தென்காசியில் இளஞ்சி அப்படின்ற ஒரு தேர்வு மையத்தில் வந்து இந்த முறைகேடு நடந்தது அப்படின்னு அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? தந்தியில இருந்தால் நான் இந்த பிக்சர் எல்லாமே எடுத்திருப்பேன். தந்தி சேனலில் மட்டும்தான் இந்த நியூஸ் அப்படின்றது வந்தது. ஓகேவா? இது பெருமளவில் கண்டிப்பாக பேசப்படணும், இந்த மோசடிகள்லாம் தடுக்கப்படணும். இது ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மோசடிகள் நடந்துச்சு அப்படின்னா தேர்வர்களுக்கு இடையில அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்றது விட்டு போயிடும். கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் இரவு பகல் பாராமல் படிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும். நம்ம ஆல் டிக்கெட்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம டிவைஸ்லாம் வாங்கி அதுக்கு ஒரு டோக்கன் போட்டு கொடுப்பாங்க. இப்போ இதையும் மீறி அவங்க 2 பேர் எப்படி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? ஏன்னா இதையும் மீறி அவங்க எடுத்துகிட்டு போய் உள்ள கொஷின் பேப்பரை என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா இங்கே கண்டிப்பாக யாரோ ஒருத்தருடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ செக்கப்பு. அங்கே நம்ம செல்ஃபோனை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஃபஸ்ட்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிக்கெட் தான் காட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே நம்மளை செக் பண்ணிவிட்டு செல்ஃபோன் எல்லாம் வாங்கி வச்சுட்டு நம்ம டிவைஸ்லாம் வாங்கி வச்சுட்டு தான் தேர்வு மையத்துக்குள்ளே விடுவாங்க. ஓகேவா? இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பகிரப்படக்கூடிய ஒரு தகவல். அப்போ தான் வந்து இதுக்கு உடனடியாக தீர்வு அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசினா தான், இந்த மாதிரி விஷயத்தை குறித்து பேசினா தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனடியான தீர்வு. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய கவனத்துக்கு தான் கொண்டு போக போகிறோம். இது உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கணும். இது வேற யாருக்காவது அவங்க வந்து சென்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட இவ்வளோ பேர், அதாவது 2.5 லட்சம் பேர் எழுதக்கூடிய இந்த தேர்வு நிறைய பேர் படித்து அவங்கள இரவு பகல் பாராமல் படித்து அங்கே போய் எழுதி அது சரியாக பண்ணாமலாம் நிறைய பேர் வந்து புலம்பியிருக்காங்க. நேற்று வந்து ஜிகே பார்ட் தான் வந்து ஈஸியாக இருந்தது. சைக்காலஜி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் பிசி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு கஷ்டம் தான் அது. ஓகேவா? தந்தி டிவியில் மட்டும்தான் இந்த நியூஸ் வந்து ஒளிபரப்பாயிருக்கு. இது மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறையான விசாரணை நடத்தி இதுக்கு முறையான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கணும். இதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் இப்போ அடுத்து எஸ்ஐ எக்ஸாம் வரப்போகுது. அப்போ இதுலேயும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ முன்கூட்டியே இந்த விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு சேர்க்கணும். அங்கே மேலே இருக்கக்கூடிய சீருடைய பணியாளர் ஆணையம், அதுக்கப்புறம் இந்த தேர்வை நடத்தக்கூடிய முக்கிய அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே தெரியணும். அதுக்கே மாதிரி கவர்மெண்ட்டும் இதில் வந்து என்ன பண்ணணும், தலையிடணும். ஓகேவா? தந்தி டிவியை தவிர வேறு எந்த சேனல்லையுமே இது வந்து போடல. ஓகே, பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் நானே காலையில் இந்த நியூஸ் வந்து பார்த்தேன்.